யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு ஆறு இறை வாக்கியங்கள் முப்பத்தி ஏழு தொடங்கி நாற்பது முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி கூறியது, தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் என்னிடம் வந்து சேருவர். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர் தழச் செய்ய வேண்டும். இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுளம். மகனைக் கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம். நானும் இறுதி நாளில் அவர்களை உயிர் தழச் செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நான் குருமடத்தில் படிக்கும்போது கும்பகோணம் மறை மாவட்ட முன்னாள் ஆயர் எஃப் அந்தோணிசாமி அவர் எங்களுக்கு ப்ரொஃபஸராக இருந்தார். சில நாட்களில் கிளாஸுக்கு டைம் ஆயிரும், பெல் அடிச்சிருவாங்க. லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி நாங்கள் சில பேர் ஓடுவோம். அப்போ அவர் அந்த பக்கம் கிராஸ் பண்ணாருன்னா சொல்லுவார், ஓ மனிதர்களே, எங்கே ஓடுகிறீர்கள்? எல்லோரும் ஒரு நாள் கல்லறைக்கு தானே செல்லப் போகிறீர்கள் அப்படிம்பார். ஓ மனிதர்களே, எங்கே ஓடுகிறீர்கள்? எல்லோரும் ஒரு நாள் கல்லறைக்கு தானே செல்ல போகிறீர்கள் அப்படிம்பார். நாங்கள் வேகமாக நடந்துக்கிட்டு வேகமாக ஓடிட்டு, உங்கள் கவிதையெல்லாம் இப்போ ரசிக்க முடியாது, கிளாஸுக்கு டைம் ஆச்சு, நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறோம், இப்போ என்னமோ தத்துவம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு போவோம். ஆனால் இப்போ புரியுது அந்த வார்த்தைக்கு அர்த்தம். ஓ மனிதர்களே, எங்கே ஓடுகிறீர்கள்? எல்லோரும் ஒரு நாள் கல்லறைக்குத்தானே செல்ல போகிறீர்கள். ஓடு ஓடுன்னு ஓடுறோம். எங்கே ஓடுறோம்? கடைசியில் கல்லறைக்குள்ளே தான் போய் விழ போகிறோம். குழிக்குள்ளே போய் விழுறதுக்கு தான் வேகமாக ஓடுறோம். சில பேர் சொல்கிறோம்ல, ரோட்டில் போகும்போது யாராவது குறுக்க வேண்டாம், வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியான்னு கேட்போம். நான்லாம் கேட்டிருக்கேன், நிறைய பேர் அது மாதிரி கேட்டிருக்கேன். உழுவுறதுக்கு ஏன் வண்டி தான் கிடச்சிச்சா, வீட்டில் சொல்லிட்டு வந்தியான்னு கேட்போம்.
சில பேர் இன்னைக்கு வண்டி ஓட்டுறதெல்லாம் தாங்க முடியல. அது இந்த வாலிப பச பசங்கள்லாம் எல்லாம் hundred and fifty C C, two hundred C C, two hundred fifty சிசின்னு வண்டி வாங்கி வச்சுக்கிட்டு போகிறான். நமக்கு பயமா இருக்கு, எங்கே போய் விழுவ போறானோ அப்படின்னு சொல்லி. அவன் போடுற சத்தத்துல நம்ம விழுந்துருவோம் போல இருக்கு. சர் உருன்னு போறான், கடைசியில் எங்கே போய் விழுவ போறான்? கல்லறை குழிக்குள்ள தான் விழுவ போறோம். நான் சொல்லுவேன், நாம் எல்லோரும் கல்லறையை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்றது உண்டு. நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம்? நாம் எல்லோரும் கல்லறையை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நான் சொல்றது உண்டு. ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்வேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வயசு எழுபத்தஞ்சுன்னு கடவுள் தீர்மானிச்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு முடிஞ்சு போச்சு. இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது? இன்னும் முப்பது. முக்கால்வாசி முக்கால்வாசி கிணறு தாண்டியாச்சு, முடிஞ்சு போச்சு. இன்னும் காவாசி கிணறு தான் இருக்குது. கல்லறை நோக்கி நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. இங்கேருந்து ஆரம்பிச்சு இங்கே முடிய போகுது என் வாழ்க்கை. இங்கே வந்துட்டேன், இன்னும் கொஞ்சோண்டு தான். ஓடு ஓடுன்னு ஓடுறோம். நம்ம சொல்கிறோம், நான் கொஞ்சம் வேடிக்கையாக சொல்கிறது உண்டு. சில பேர் சம்பாதிக்கிறதுக்கு நாயா பேயா அலைஞ்சு, எப்படி நாயா பேயா அலைஞ்சு மாடா உழைச்சி எதுக்கு? கல்லறை குழிக்குள்ள போய் விழுவுறதுக்கு. ஆறடி நிலைமை சொந்தமடான்னு சொல்லி வச்சேன் பாட்டு பாடினா. இப்போ ஆறடி நிலம் கூட நமக்கு சொந்தம் இல்லைங்க. நான் எல்லா ஊர்லேயும் போகும்போது பார்க்குறேன், உங்கள் ஊரையும் சேர்த்து சொல்கிறேன், எல்லா ஊர்லேயும் நான் போ இந்த கல்லறையில் போய் புதைக்கிறதுக்கு போயிட்டு மந்திரிக்கணும் சாமி வாங்கன்னு சொல்லுவாங்க. போய் நிற்போம், புளியை ஆறு அடி நிலத்துக்கு வெட்டியிருக்க மாட்டாங்க. பின்னாடி சரிச்சு விடு, அப்படியே உள்ளே தள்ளி விடு. தான் கடைசியில் நமக்கு என்னது, ஆறு அடி நிலம் கூட நமக்கு சொந்தம் இல்லை. எதை கொண்டு வந்தாய் எதை கொண்டு செல்ல? யோபு சொல்றார், நான் நிர்வாணமாய் பிறந்தேன், நிர்வாணமாய் மண்ணுக்கு திரும்புவேன். எதையும் நாம எடுத்துட்டு போக போறதில்லை. நீ எவ்வளவு சொத்து சேர்த்திருந்தாலும் சரி, எவ்வளவு நீ உறவுகளை சம்பாதிச்சிருந்தாலும் சரி, எவ்வளவு செல்வங்களை நிலபலங்களை நீ சேர்த்து வச்சிருந்தாலும் சரி, எதுவும் உன்னோடு கடைசியில் கூட வருவதில். ஒரு குண்டு மணியை கூட போட்டுட்டு புதைக்க மாட்டான். ஒரு குண்டு மணியை கூட போட்டு புதைக்க மாட்டான். நான் சொல்லுவேன், நான் போவோம் ஊர் பேரை சொல்லியே சொல்கிறேன், மெய்யபுரத்தில் நான் இருக்கும்போது ஒரு கிழவி செத்து போச்சு.
கொண்டு போய் புதைச்சிட்டாங்க. நான் தான் மந்திரிக்கிறேன், புதைச்சிட்டாங்க. புதைச்சிட்டு வீட்டுக்கு வந்து அது கழுத்தில் கிடந்தது, கையில் கிடந்ததெல்லாம் கொண்டு போய் வீட்டில் கொடுத்துருக்காங்க. எங்கடா காதில் கிடந்ததுன்னு கேட்டாங்க. ஐயையோ அதை கலட்டில் ஏன்ட்டாங்க. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, கழுத்தில் கிடந்த குண்டு மணியை கூட விடலை, திருப்பி தோண்டினாங்க. திருப்பி தோண்டி அந்த கிழவி கழுத்தில் கிடந்ததை காதில் கிடந்ததை கழட்டி போட்டா திருப்பி போட்டு போச்சாங்க. உண்மை, எதையும் விட்டு வைக்க மாட்டான், உருவிட்டு விட்டுருவாங்க. ஆனா from womb to tomb, கருவறையிலிருந்து கல்லறை வரை இந்த வாழ்க்கையில மனுஷன் ஆடுற ஆட்டம் பாடுற பாட்டம். அண்மையில் ஒரு ஆள் செத்தாரு நம்ம நாட்டில், உலகமே பேசுனுச்சு. யார் அவரு? ரத்தன் டாட்டா, பெரிய பணக்காரன். அந்த ஆள் யாருக்கும் கொடுக்காம வச்சிருந்தானா உலகத்துல நம்பர் ஒன் பணக்காரன் தான் தெரியுமா? அந்த ஆள் சேரிட்டின்னு ஒன்று பண்ணலைன்னு சொன்னால் மக்களுக்கு ஏழை எளியவங்களுக்கு கொடுக்கணும், அப்படி மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சி அவன் சர்வீஸ் பண்ணணும்னு நினச்சி அவன் செய்யாமல் இருந்திருந்தான்னு சொன்னால் அந்த ஆள் தான் உலகத்தில் நம்பர் ஒன் பணக்காரனாக இருந்திருப்பான். கோடி கணக்கில் மில்லியன் கணக்கில் அந்த ஆள் சேரிட்டி பண்ணியிருக்கிறார், ஏழை எளியவங்களுக்கு கொடுத்துருக்கிறார். இல்லாட்டி இப்போ கிடக்குறானே அம்பானி, அவன்லாம் தூசி, அவன் அந்த ஆள் கால் தூசி சமம். அந்த ஆள் பணக்காரனை தான் இருந்து செத்தாரு. ஆனாலும் உலகமே அந்த ஆள் சாகும்போது நல்ல மனுஷன் செத்து போயிட்டான்னு சொல்லிச்சு. ஏன்? அந்த ஆள் மற்றவங்களுக்கு கொடுத்ததுனால, ஏழை எளியவங்களுக்கு கொடுத்ததுனால. கொடுக்க கொடுக்க தான் அந்த ஆளுக்கு சேர்ந்தது. உலகத்திலே எவன் எல்லாம் நம்பர் ஒன் பெரிய பெரிய கார் கம்பெனி வச்சிருந்து நட்டத்தில் போணுச்சுன்னு சொன்னான்னா அவன் காரெல்லாம் கம்பெனியெல்லாம் வாங்கி இந்த ஆளு சக்சஸ் கொண்டுட்டு வந்த மனுஷன். ஏழை எளிய மக்கள் கூட கார் வாங்கி ஓட்டணும்னு சொல்லி நானும் காருன்னு கண்டுபிடிச்சவன். ஒரு லட்சம் ரூபாய்க்கு நான் கார் தரேன்டா, ஏழை எளிய மக்களும் கார் ஓட்டுங்கடான்னு சொன்னான். அது ஃபெயிலியர் ஆச்சு. ஆனாலும் அந்த ஆளுடைய எண்ணம் ஏழை எளியவங்க கூட கார் வச்சிருக்கணும், வெயிலில் மழையில் நனைஞ்சிட்டு போகக்கூடாது அப்படின்னு நினைச்ச மனுஷன். ஆனால் இதே நாட்டில் இன்னொருத்தன் இருக்கான். யாரு? அம்பானி. கோடி கணக்கில் மில்லியன் கணக்கில் போட்டு வீடு கட்டி வச்சிருக்கான். அவன் வீட்டில் வேலைக்கு இருக்கிறவன் மட்டும் எழுநூறு பேரான். எத்தனை பேர்? எழுநூறு பேர். கடைசியில் படுத்து கிடக்கும்போது எங்கே போய் படுத்து கிடக்க போற? இந்த அம்புட்டு நீளம் தான், இதில் தான் படுத்து கிடக்க போற.
இவனை முட்டாள்னு சொல்லுவோமா வேண்டாமா? நாமெல்லாம் என்ன பண்றேன்னு சொன்னா, சில பிள்ளைகள்லாம் நான் சொல்றதை கேட்டிருக்கிறேன், சில பெரியவங்க சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன். ஃபாதர், இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கஷ்டம்னா என்னன்னு தெரியல ஃபாதர், அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சிறுக சிறுக ஒன்று ஒன்றா சேர்த்து இவ்வளவும் நான் செஞ்சு வச்சிருக்கேன், இவங்களுக்கு காசனுடைய அருமையே தெரியல அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்றதை கேட்டிருக்கிறேன். சின்ன பசங்க எதையுமே அனுபவிக்க விட மாட்டுறாரு இந்த ஆளு, அப்புறம் எதுக்கு தான் சேர்த்து வச்சாரு அப்படின்னு கேட்குற பிள்ளைங்களை சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன். ஒருத்தன் சேர்த்து வச்சா ஒருத்தன் அழிக்கணும்ல. நாம பண்ற நம்ம நான் பெற்றோர்கள்ட்டெல்லாம் பேசும்போது நான் அடிக்கடி சொல்றது உண்டு, இன்னைக்கு பேரண்டிங், குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலா இருக்குது நமக்கெல்லாம். நிறைய பெற்றவங்களுக்கு பிள்ளை வளர்க்கவே தெரியல இன்னைக்கு, அதை கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்குது. அதுக்கு பாடம் நடத்துறான் இன்னைக்கு நிறைய. ஆமா, நிறைய கவுன்சிலிங் கொடுக்குறான் பெற்றோருக்கு. கவுன்சிலிங் இப்படி புள்ள வளங்கன்னு சொல்லி கவுன்சிலிங் கொடுக்குற கவுன்சிலிங் சென்டர்ஸ் வந்துருச்சு இன்னைக்கு. ஏன்னா குழந்தைகளை வளர்க்குறது இன்னைக்கு இன்னைக்கு பெற்றவங்களுக்கு தெரியல. நாமெல்லாம் குழந்தை வளர்ப்புன்னா என்னன்னு நினச்சிக்கிறோம்னா, புள்ள கேட்கறதுக்கு முன்னாடியே அதுக்கு வாங்கி கொடுத்துடணும் அப்படித்தானே நினைக்கிறோம். ஒருவேளை ரெண்டு புள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு ஒரு பொம்மை வாங்குறீங்க, ஆளுக்கு ஒன்றை வாங்கி கொடுத்துரு, முடிஞ்சு போச்சு, பிரச்சனை இல்லை அப்படித்தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த காலத்துலலாம் அப்படி இல்லை. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு ஆறு ஏழு பேர் இருப்பான். ஒரே ஒரு பலூனுக்கு பத்து காசு வாங்கி கொடுத்துப்பாங்க. அந்த பலூனை ஏழு பேர் வச்சு விளையாடணும். அது என்ன சொல்ல, நீ என்ன பெரிய பிள்ளை தானே, தம்பிக்கிட்ட கொடு, அவன் தான் சின்ன பிள்ளை, அவன் விளையாடிட்டு போடட்டும், அப்புறம் நீ எடுத்து விளையாடலாம், அவனே உடச்சிருவான், அப்புறம் எங்கே எடுத்து விளையாடுறது. இழப்புகளை அனுபவித்து வாழ்ந்த சமூகம் இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது. ஏமாற்றங்களை அனுபவித்து வாழ்ந்த சமூகம் இன்னைக்கு இல்லாமல் போய்விட்டது. பிள்ளைங்களை வளர்க்க தெரியல நமக்கு, கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்துடுறோம். நான் நிறைய பிள்ளைங்களை பார்க்குறேன், சட்டை பட்டுன்னு அறுந்து போச்சுன்னா குப்பையில தூக்கி போடுறான். கஷ்டம்னா என்னன்னு தெரியல. ஆனா பெற்றோர்கள் பெரியவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, வயிற்றுல வாயில அடிச்சுக்கிறாங்க, இப்படி வேஸ்ட் ஆகுறானே அப்படின்னு சொல்லி. கேட்பதுக்கு கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்துட்றோம். இன்னைக்கெல்லாம் பள்ளிக்கூடம் விட்டு வந்தோடனே என்னது ஸ்நாக்ஸ். பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதே லஞ்ச் பாக்ஸோட சேர்த்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ். இங்க இருக்கிற பெரியவங்கள்ட்டெல்லாம் கேளுங்க, ஸ்நாக்ஸ்ன்னு ஒன்று அப்படின்னு அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. ஸ்நாக்ஸ்னா என்ன? ரோட்டு ஓரத்தில் ஈச்சஞ்செடியோ ஏதாவது புளிய மரமோ இருந்துச்சுன்னா அதுதான் எங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸு.
அப்படி வளர தொடங்கிட்டோம். நான் சொல்றது உண்டு, இன்னைக்கு பெற்றவங்கெல்லாம் பிள்ளையெல்லாம் வளர்க்குறீங்க, நாங்கெல்லாம் வளர்ந்தோம். ரெண்டுக்கும் வித்தியாசம் புரியுதா? எங்கள் காலத்துல எங்களுக்கு மேலே உள்ளவங்கெல்லாம் நாங்கெல்லாம் வளர்ந்தோம். இப்போ இருக்கிற பிள்ளைங்கெல்லாம் நாம் என்ன பண்ணுறோம்? வளர்க்குறோம். எப்படி? இந்த போந்தா கோழின்னு சொல்லுவாங்கல்ல, பிராய்லர் கோழி, கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சு இந்தா சாப்பிட்டுக்கோ அப்படியே வளரு, இந்தா சாப்பிட்டுக்கோ அப்படியே வளரு. இங்கே ஐயோ அவனை தனியாலாம் அனுப்பிடக்கூடாது, அவளை தனியாலாம் அனுப்பிடக்கூடாது, போந்தா கோழி அப்படி வளர்க்குறோம். நான் சொல்றது உண்டு, நான் என்ன சொல்லுவேன்னு சொன்னா, பிள்ளைங்களை படிக்க வைங்க, நல்லா படிக்க வைங்க, என்ன படித்தாலும் படிக்க வைங்க, எத்தனை லட்சம் செலவு வேணாலும் செலவு பண்ணி படிக்க வைங்க. அவனை சம்பாதிக்கிறதுக்கான வழியை காட்டுங்க, அவனுக்காக நீங்கள் சம்பாதிச்சு வைக்காதீங்க. அப்படின்னா நீங்கள் பாவம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா நான் நாலு தலைமுறைக்கு சம்பாதிச்சு வச்சுட்டேன், நான் ஏழு தலைமுறைக்கு சம்பாதிச்சு வச்சுட்டேன்னு சொன்னீங்கன்னா ஏழு தலைமுறையை சோம்பேறி ஆக்கின பெரிய பாவி யாரு? நீதான். ஏன்னா ஏழு தலைமுறைக்கு சம்பாதிச்சு அவனை சோம்பேறி ஆக்கிட்ட. அவன் சம்பாதிச்சு வச்சதை என்ன பண்ணுவான்? போந்தா கோழி மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு அழிப்பான். நான் அனுபவிச்சதை, நான் சம்பாதிச்சதை, அதை கொண்டு நான் புண்ணியத்தை தேடிக்கொள்ளணும். அழிந்து போகின்ற செல்வத்தை கொண்டு அழியாத செல்வத்தை, விண்ணகத்தை, மோட்சத்தை நான் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். ரத்தன் டாட்டா தான் செஞ்சான். அவங்க பாட்டன் பூட்டன் சம்பாதிச்சது இருந்துச்சு, அவன் தாத்தா சம்பாதிச்சது இருந்துச்சு, இவனும் சம்பாதிச்சான். சம்பாதிச்சதை ஏழை எளியவங்களுக்கு கொடுத்தான். அம்பானி சாகும்போது இப்படி சொல்லுவானா? கண்டிப்பா மாட்டான். ஃப்ரீ சிம்மு ஒரு வருஷத்துக்கு ஃப்ரீன்னு சொல்லி ஜியோ சிம்மை கொடுத்தான் நம்மள்ட்ட எல்லாம். ஃப்ரீயா கொடுக்குறான்னு வாங்கணும், முந்நூறு ரூபான்ட்டான். முடிஞ்சு போச்சா? இன்னைக்கு இறை வார்த்தை, வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சாவை அறிந்து கொள்ளுங்கள் சொல்லுது. சாவை பற்றி தெரிந்தால்தான் நீங்கள் வாழ்வை அறிந்து கொள்வீர்கள். சாவை அறிந்தால்தான் வாழ்வை அறிந்து கொள்வீர்கள் என்பதைத்தான் இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்ற இறந்த ஆன்மாக்களுடைய திருவிழா நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இன்னைக்கு முதல் வாசகம் அருமையான வார்த்தைகள். நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளுடைய கையில் உள்ளன. எதுவும் நிரந்தரம் இல்லை. திடீர்னு செத்து போறான். சில பேர் செத்து போறான், சின்ன வயசுல செத்து போறான். நம்ம என்ன சொல்றோம்? வாழ வேண்டிய வயசுல செத்து போயிட்டான்னு சொல்றோம்.
நமக்கு அது இழப்புன்னு சொல்றோம். ஆனா இறை வார்த்தை என்ன சொல்லுது? நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளுடைய கையில் உள்ளன. அதை அப்படியே மாத்தி சொல்லுங்க, பாவிகளின் ஆன்மாக்கள் யார் கையில இருக்கும்? சாத்தானுடைய கையில் இருக்கும். கடும் தொல்லை எதுவும் அவர்களை தீண்டாது. நீதிமான்களுடைய ஆன்மாக்களை கடும் தொல்லை எதுவும் தீண்டாது. அறிவிலிகளின் கண்களில் இறந்தவர்களைப் போல் அவர்கள் தோன்றினார்கள். நீதிமான்களின் பிரிவு பெரும் துன்பமாக கருதப்பட்டது. அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றது பேரழிவாக கருதப்பட்டது. நமக்கு அது துன்பம், நமக்கு அது பேரழிவு. அவர்களோ அமைதியாக இளைப்பாறுகிறார்கள். சின்ன வயசுல செத்து போயிட்டான், வாழ வேண்டிய வயசுல செத்து போயிட்டான் நம்ம சொல்றோம்ல, அவங்கள பொறுத்தளவில் அது அவர்களுக்கு ஆதாயம். காரணம், அவர்கள் ஆண்டவரில் இளைப்பாறுகிறார்கள். நீதிமான்களாக வாழ்ந்து இறந்தால் அவர்கள் ஆண்டவரில் இளைப்பாறுவார்கள். கடும் தொல்லை எதுவும் அவர்களை தீண்டாது. இன்றைக்கு இரண்டாம் வாசகத்துல ரோமையர்கள் எழுதிய திருமுகத்திலிருந்து வாசிக்க கேட்டோம். நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி அவர் வழியாய் தண்டனையிலிருந்து தப்பி மீட்பு பெற்றுள்ளோம். இயேசுவினுடைய சிலுவை சாவினால் நமக்கு மீட்பு கிடைத்துள்ளது. நாம் தண்டனை தீர்ப்பிலிருந்து விடுதலை பெற்றுள்ளோம். அவரோடு நாம் உயிர்த்தெழுவோம். இதுதான் இன்றைய திருவிழா நமக்கு தருகின்ற பாடம். நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா எப்பயாவது என்னைக்காவது இந்த வாசக புத்தகத்துல நாலாவது புத்தகம், நாலுன்னு நம்பர் போட்டிருக்கோம். இந்த நாலாம் நம்பர் புத்தகத்துல கடைசி பக்கங்களை எடுத்து படிச்சு பாருங்க. கடைசியில் ஒரு ஐம்பது அறுபது பக்கத்துக்கு மேலே இந்த இறப்பை பற்றி, இறந்தோருக்கான திருப்பலி அப்படின்னு சொல்லி பக்கம் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு வரைக்கும் இருக்கும். எல்லாம் சாவை பற்றி, இறப்பை பற்றி, இறப்புக்கு பின் வருகின்ற உயிர்த்தெழுதல் வாழ்வை பற்றியான வாசகங்கள், பைபிளில் இருக்கிற வாசகங்கள்லாம் அதில் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் குறிப்பாக ஒரு வாச அதிகாரத்தை சொல்கிறேன், வீட்டில் போய் படிச்சு பாருங்க. ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாவது அதிகாரம், உயிர்த்தெழுந்த வாழ்வு, இறப்புக்கு பின் வாழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பவுலடியார் சொல்வார். நேற்றைக்கு வந்து திருச்சபை எந்த திருவிழாவை கொண்டாடுச்சு? அனைத்து புனிதர்களின் திருவிழாவை கொண்டாடுச்சு. வெற்றி பெற்ற திருச்சபை அப்படின்னு சொல்றோம். ட்ரையம்பண்ட் சர்ச் அப்படி ஆங்கிலத்தில் சொல்றாங்க. அவர்கள் ஆண்டவரோடு இளைப்பாறுகிறார்கள், அவர்கள் மோட்சத்தில் இருக்கிறார்கள். இன்றைக்கு யாருடைய திருவிழாவை கொண்டாடுறோம்? சஃபரிங் சர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. துன்புறும் திரு அவைக்காக நாம் செபிக்கிறோம்.
சிறிதளவு தண்டித்து திருத்தப்பட்ட பின் பேரளவு கைமாறு பெறுவார்கள். இன்னைக்கு வாசகத்தில் நம்ம வாசிக்க கேட்டோம். சிறிதளவு தண்டித்து திருத்தப்பட்டபின் பேரளவு கைமாறு பெறுவார்கள். இந்த சிறிதளவு தண்டித்து திருத்தப்பட்ட பின் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை தான் இந்த உத்தரிக்கும் ஆன்மாக்கள். சிறிது காலம் அவர்கள் உத்தரிக்கும் நிலையில் இருப்பார்கள். நம்முடைய ஜெபங்களால் நாம் அவர்களுக்காக, இறந்தவர்களுக்காக திருப்பலி ஒப்புக் கொடுக்கிற போது, நாம் அவர்களுக்காக ஜெபிக்கிற போது, நாம் அவர்களுடைய பெயரால் தான தர்மங்கள் செய்கிற போது, அதனால் அவர்களுடைய ஆன்மா தூய்மையாக்கப்பட்டு மோட்சத்திற்கு விரைவில் செல்லும். அதுதான் சிறிதளவு தண்டித்து திருத்தப்பட்டபின் பேரளவு கைமாறு பெறுவார்கள். இறை வார்த்தை அதைத்தான் சொல்லுது. அதனால தான் நம்ம இறந்தவங்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுக்கிறோம், இறந்தவர்களுக்காக ஜெபிக்கிறோம், இறந்தவர்கள் பேரால் தான தர்மங்கள் செய்கிறோம். இனிமேட்டு இப்படி செய்யுங்க, சரியா? முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவோம், தர்மக்காரங்கன்னு சொல்லிட்டுலாம் நம்ம ஊர் பக்கம் வந்தாங்க. அரசடி வீட்டில் கூட ரெண்டு மூணு கல்லறை இருக்கு. அது யாருன்னு எனக்கு நானும் சின்ன பிள்ளையெல்லாம் பார்த்துருக்கேன், அது என்னன்னே தெரியாது. சாமியார் ஆன பிறகு தான் ஒரு நாள் மந்திரிக்கணும்னு கூப்பிட்டாங்க. போய் மந்திரிக்க நிற்கும்போது இதெல்லாம் யாருங்க அப்படின்னு கேட்டால், தர்மக்காரங்க, இங்கே வந்தவங்க செத்து போயிட்டாங்க, அவங்கள இங்கே புதைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கல்லறை கட்டி வச்சுருக்கிறாங்க. பரவாயில்ல, நல்ல மக்கள் தான், நல்ல காரியம் செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி தர்மக்காரங்கெல்லாம் இன்னைக்கு இல்லை. அப்புறம் யாருக்கு தர்மம் பண்ண போறீங்க? அன்னதானம் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு நான் ஆக்கி போடுறேன், நீ வந்து தின்னுட்டு போ, நாளைக்கு நீ ஆக்கி போடு, நான் வந்து தின்னுட்டு போறேன். அதுக்கு பேர் இல்லை தானம். அதை நம்ம அன்னதானம்னு சொல்றோம். அது இல்லை. எது இன்னைக்கு தானம்? நம்ம செய்கிற தானம் இறந்தவர்களுடைய பெயரால் செய்கிற போது அந்த தான தர்மத்தினுடைய பயன் இறந்தவர்களுக்கு புண்ணியமாயிருக்கும். அதனால் அவர்கள் சிறிதளவு கண்டித்து திருத்தப்பட்டபின் பேரளவு கைமாறு பெறுவார்கள், மோட்சத்திற்கு செல்வார்கள். இன்னைக்கு தான தர்மம் எதுன்னு நான் சொல்றேன். பஸ்ஸில் போறீங்க, போய் நல்லா சம்முன்னு உட்காந்துட்டீங்க. அங்கே ஒரு வயசான பாட்டி காய்ச்சி குச்சியை ஊனிக்கிட்டு வருது, அல்லது பிடிக்கிறது கம்பியை பிடிக்கிறதுக்கு கூட தெம்பு இல்லாமல் அப்படி வருது. நாம் என்ன பண்ணுவோம்? ரொம்ப தாராள மனசோட ஜன்னல் பக்கம் திரும்பிக்குவோம். என்ன செய்யணும்? பாட்டி உட்காருங்கன்னு சொல்லி யார் விட்டோ அம்மா தான் அந்த கிழவி, அந்த அம்மாவுக்காக என்ன பண்ணலாம்? சரி உட்காரு வயசானம்மா உட்காந்திக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நாம் எந்திரிச்சு இடம் கொடுத்தோம்னா அதுக்கு பேரு தானம்.
உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கட்டுத்தரையில் போட்டு வச்சிருக்கிறாங்க, ஒழுங்காக பார்த்துக்கல அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு போய் நீங்கள் ஏதாவது உதவி பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் தானம். அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் போய் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அறுத்த ரம்பத்தை தான் அறுப்பாங்க. கேட்கறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அந்த கிழவியோ கிழவனா பேசுறத கேட்க முடியாது. ஆனாலும் போயிட்டு வாரத்துக்கு ஒரு நாளாவது உட்காந்து, பாட்டி எதுவும் வேணுமா, எதுவும் செய்யட்டுமா, துணி துவைச்சு தரட்டா, குளிப்பாட்டி விடட்டான்னு சொல்லுங்க. செஞ்சு பாருங்க, அந்த பிள்ளை நல்ல பிள்ளை, நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுவாங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதம், அது தானம், அது தர்மம். யாராவது உங்களுக்கு முன்னாடி ட்ரெஸ் எடுத்து போட்டுக்க கூட கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. படிக்கிறதுக்கு ஃபீஸ் வெட்டுறதுக்கு கஷ்டப்படுறாங்க, உங்களை விட அதிகமாக கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நீங்களாக வாலண்டியர் பண்ணி வந்து கேட்டால் கொடுக்குறேன், அவனுக்கு என்ன இம்புட்டு திமிரு, கேட்டால் கொடுக்குறேன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. தானாக முன் வந்து போய் கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா யாருக்காவது படிக்கிறதுக்கு உதவி செஞ்சீங்க, ஃபீஸ் கட்டுறதுக்கு வச்சுக்கப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அதுக்கு பேர் தான தர்மம். அதனால இன்னைக்கு தான தர்மம் அப்படிங்கிறது எது? உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க, உங்கள் சுற்றி இருக்கிறவங்க எந்த தேவையில் இருக்கிறாங்களோ அந்த தேவையை அறிந்து அவர்களுக்கு சேவை செய்வது தான் தான தர்மம். அப்படி தான தர்மம் செய்யும்போது எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் அப்பாவுக்காக இந்த தான தர்மத்தை செய்கிறேன், எங்கள் அம்மாவுக்காக இந்த பா தான தர்மத்தை செய்கிறேன், எங்கள் தாத்தா பாட்டிக்காக செய்கிறேன், யாருமே நினைக்காத ஆன்மாக்களுக்காக இந்த தான தர்மத்தை நான் செய்கிறேன், இந்த திருப்பலியை நான் ஒப்பு கொடுக்குறேன் எங்கள் அப்பாவுக்காக. நாமெல்லாம் திருப்பலி எப்படி ஒப்பு கொடுக்குறோம்? நூற்றம்பது ரூபா காசு கொடுக்குறோம். எழுதுறா, என் மாமியா வீட்டில் இறந்தவங்கெல்லாம் எழுது, எங்கள் அம்மாச்சி வீட்டில் இறந்தவங்கெல்லாம் எழுது, எங்கள் சித்தப்பா வீட்டில் இறந்தவங்கெல்லாம் எழுது, ஒரு பெரிய மன்றாட்டு மாலை வாசிக்கிற மாதிரி இருபத்தஞ்சு முப்பது பேரை எழுதி கொடுத்துட்றது. ஆ நான் பூசை ஒப்பு கொடுத்துட்டேன், அதுக்கு பேர் இல்லை. நீ ஒரு ஆன்மாவை நினைச்சு ஒரு திருப்பலி ஒப்பு கொடுக்கணும். அதுதான் அந்த ஆன்மாவுக்கு நீ மனசார செய்கிற உதவி. ஒரு ஆன்மாவை நினைச்சு ஒரு முழுசா ஒரு ஜெபமாலை ஒப்பு கொடு. இன்னைக்கு மட்டும் இல்லை, போயிட்டு என்ன நான் ஐம்பது ரூபாய்க்கு மாலை வாங்கி கொண்டு போய் கல்லறைக்கு போட்டு சாம்பிராணி போட்டு சுற்றி போட்டு வந்துடக்கூடாது. இறந்த ஆன்மாக்களை அவ்வப்போது நினைக்கணும். அவங்களுடைய பேரால ஒரு ஜெபமாலை ஒப்பு கொடுங்க, அவங்களுடைய பேரால ஒரு திருப்பலி ஒப்பு கொடுங்க. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேரை பேரை எழுதி கொடுக்கலாம். சில பேரை பார்த்தாக்கா இதை வாய்ச்சி முடிக்கிறதுக்குள்ள பூஜை முடிஞ்சிரும்டான்ற மாதிரி இருக்கும். ஆ இருபது முப்பது பேரை எழுதி கொடுத்துட்றது, அதுக்கு பேர் இல்லை. நம்ம கடமையை நிறைவேற்றிட்டோம்னு சந்தோஷப்படக்கூடாது. ஒரு ஆன்மாவை நினைத்து ஒரு திருப்பலி ஒப்புக் கொடுங்கள். உண்மையாகவே அந்த ஆன்மாவின் மீது நீங்கள் அக்கறை இருந்தால் அந்த ஆன்மாவுக்காக ஒரு திருப்பலியை இந்த ஒப்பு ஒப்பு கொடுக்குறேன். பூசை எழுதி வைக்கிறது மட்டும் இல்லை, யாருமே எந்த சாமியாரும் நூற்றம்பது ரூபா காசு கொடுத்தாதான் பூசை வைப்பேன்னு சொல்ல மாட்டாங்க.
ஐம்பது ரூபா காசு கொடுத்தாலும் பூசை வைப்பாங்க, ஐநூறுரூவா காசு கொடுத்தாலும் பூசை வைப்பாங்க. சில பேர் ஐநூறுரூவா காசு கொடுத்துட்டு சில்லறை வேணாம் ஃபாதர் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. நூறுரூவா காசு கொடுத்துட்டு பூசை வைங்க ஃபாதர்னு சொன்னாலும் சாமியார் எந்த சாமியார் பூசை வைக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. பூசை காசுக்காக அல்ல, அந்த ஆன்மாக்களை நினைத்து அவர்களுக்காக ஜெபிப்பது, அவர்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுப்பது, அவர்களுக்காக ஜெபமாலை ஒப்பு கொடுப்பது, இதுதான். நாம என்ன பண்ணுவோம்? இந்த பத்து மணியில ஒரு ஆன்மாக்கா ஒப்பு கொடுத்தோமா, அந்த பத்து மணியில ஒரு ஆன்மாக்கா ஒப்பு கொடுத்தோமா, முடிஞ்சு போச்சே, அதுல நம்ம திருப்திப்பட்டுக்கிறோம். ஒரு ஆன்மாவை நினைச்சு ஒரு ஒரு ஜெபமாலை ஒப்பு கொடுங்க. அந்த ஆன்மா இந்த ஜெபமாலையினால், இந்த ஜெபத்தினால் மோட்சத்தை அடையட்டும்னு சொல்லி, அதுதான் சிறிதளவு அவர்கள் தண்டித்து திருத்தப்பட்ட பின் பேரளவு கைமாறு பெறுவார்கள். இறந்தவர்கள் தங்களுக்கு தாங்களே உதவி செய்து கொள்ள முடியாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் செய்கிற உதவி என்னது? அவங்களுக்காக ஜெபிப்பது, அவங்களுடைய பெயரால் தான தர்மம் செய்வது. அதனால அவங்களுக்கும் புண்ணியம், அந்த புண்ணியத்தை செய்யறதுனால எனக்கும் புண்ணியம், எனக்கும் மோட்சம் கிடைக்கும். நான் அடிக்கடி கேட்குற கேள்வியை திருப்பி கேட்டு இந்த மறையுரை முடிக்கிறேன். நான் அடிக்கடி கேட்குற கேள்வி, கடவுள் எதற்காக மனிதனை படைத்தார்? எதற்காக மனுஷனை படைச்சாரு? சின்ன குறிப்பிடத்துல நாம படிச்சிருக்கிறோம், தன்னை அறிந்து அன்பு செய்யவும் அதனால் மோட்சத்தை அடையவும், கடவுளை அறியவும் அவரை அன்பு செய்யவும் அவரோடு இருக்கும். மோட்சம்னா என்ன? கடவுளோடு இருக்கிறது. அவரை அறியவும் அவரை அன்பு செய்யவும் அவரோடு இருக்கவும் தான் கடவுள் மனுஷனை படைச்சாரு. நாம ஓடு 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 ஓடுன்னு விரட்டு விரட்டுன்னு விரட்டி விரட்டி ஓடுறோம். கடைசியில் கல்லறை குழிக்குள்ள போய் உள்ள போகிறோம். பயணிக்கும் திரு அவை. நம்மெல்லாம் டூரிஸ்ட் சர்ச்சாக இருக்கிறோம். ஆனால் திருச்சபை என்ன சொல்லுது? பில்கிரிம் சர்ச் அப்படின்னு சொல்லுது நம்மளெல்லாம். இன்னைக்கு நாம கொண்டாடுறது சஃபரிங் சர்ச், துன்புறும் திரு அவை. அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். நம்மளெல்லாம் பயணிக்கும் திருப்பயண திரு அவை அப்படின்னு சொல்லுது. திருப்பயணமா இருக்கணும் நம்முடைய பயணம். நம்முடைய பயணமெல்லாம் சுற்றுலா பயணமா இருக்கக்கூடாது. சுற்றுலா போறது தப்பு இல்லை. ஆனா இந்த வூம் டு டூம், கருவறையிலிருந்து கல்லறை வரை இந்த பயணம் என்னை விண்ணக வாழ்வுக்கான தயாரிப்பாக இருக்க வேண்டும். அதைத்தான் இன்றைய விழா நமக்கு எடுத்துச் சொல்கிறது. இன்னைக்கு இறந்தவங்களுக்காக நீ ஜெபிக்கிற அதே நேரத்தில் உன்னுடைய விண்ணக வாழ்வுக்காக உன்னையே நீ தயாரித்துக்கொள். அழிந்து போகிற செல்வத்தை கொண்டு அழியாத செல்வமாகிய மோட்சத்தை நீ தேடிக்கொள் என்பதுதான் இன்றைக்கு விழா நமக்கு தருகின்ற செய்தி.